Let the world hear his voice.
கர்த்தர் உனக்கும் உன் இள வயதின் மனைவிக்கும் சாட்சியாயிருக்கிறார். மல்கியா 2வது அதிகாரம் 14வது வசனம். விவாகரத்துகள் சர்வசாதாரணமாய் நடக்கும் அமெரிக்க ஐக்கிய நாட்டிலே ஃபோர்ட் கார் கம்பெனி உரிமையாளர் ஹென்றி ஃபோர்டும் அவரது மனைவியும் தங்கள் பொன் விழாவை கொண்டாடினர். அதை கேள்விப்பட்டு மிகவும் ஆச்சரியப்பட்ட ரிப்போர்ட்டர்கள் அவரிடமே வந்துவிட்டனர். உங்களுடைய வெற்றிகரமான 50 ஆண்டு திருமண வாழ்வின் ரகசியம் என்ன என்று கேட்டனர். அதற்கு ஹென்றி ஃபோர்டு, என் கார்களை உற்பத்தி செய்ய நான் என்ன ஃபார்முலாவை பயன்படுத்துகிறேனோ அதே ஃபார்முலாவைத்தான் என் திருமண வாழ்விலும் பயன்படுத்தினேன். Just stick to one model என்பதுதான் அந்த ஃபார்முலா என்று கூறினார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு தந்த வாழ்க்கை துணையோடு இன்பத்திலும் துன்பத்திலும் பிரியாமல் வாழ்வதுதான் திருமண வாழ்வின் வெற்றியின் ரகசியம். இன்று கலாச்சார சீரழிவுகள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. மூன்றாவது திருமணம், நான்காவது திருமணம் என்று சர்வசாதாரணமாக மக்கள் திருமணங்களை செய்வதும் விவாகரத்துகளை செய்வதும் அதிகரித்து விட்டன. தேவன் மல்கியா தீர்க்கதரிசியின் மூலமாக கணவன் மனைவி உறவில் தம்முடைய எதிர்பார்ப்பை தமது ஜனங்களுக்கு வெளிப்படுத்தினார். கர்த்தர் உனக்கும் உன் இளவயதின் மனைவிக்கும் சாட்சியாயிருக்கிறார். உன் தோழியும் உன் உடன்படிக்கையின் மனைவியுமாகிய அவளுக்கு நீ துரோகம் பண்ணினாயே. அவர் ஒருவனை அல்லவா படைத்தார்? ஆவி அவரிடத்தில் பரிபூர்ணமாய் இருந்ததே. பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படித்தானே. ஆகையால் ஒருவனும் தன் இளவயதின் மனைவிக்கு துரோகம் பண்ணாதபடிக்கு உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்று எச்சரித்தார். தேவன் கணவன் மனைவி இடையேயான உறவில் மிகவும் கரிசனை உள்ளவராய் இருக்கிறார். நான் எதிர்பார்த்த மாதிரி கணவன் எனக்கு கிடைக்கவில்லையே, நான் எதிர்பார்த்த மாதிரி மனைவி எனக்கு கிடைக்கவில்லையே என்று வேதனைப்படாமல் அவர்களிடம் இருக்கும் நிறைவுகளை பார்க்க பழகி கொண்டால் நம் வாழ்க்கை சந்தோஷமாக மாறிவிடும். கணவன் மனைவி இருவருக்கிடையே ஒளிவு மறைவு இல்லாத வாழ்க்கை இருக்க வேண்டும். மனம் திறந்து பேசி பழக வேண்டும். கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ தெரியாமல் எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. மூன்றாவது நபரை குடும்பத்திற்குள் அனுமதிப்பது மிகவும் ஆபத்தானது. அது கணவன் மனைவி உறவுக்குள் பெரிய விரிசலை ஏற்படுத்தும். குடும்பத்திலே ஏற்படும் குறைவுகளுக்கு நாம் ஒருவரை ஒருவர் குற்றப்படுத்தாமல் இருவரும் பொறுப்பேற்க வேண்டும். சகரியா எலிசபெத் தம்பதியினரின் வாழ்வு ஒரு அற்புதமான வாழ்வு. அவர்களுக்கு அநேக நாட்களாக குழந்தை இல்லை என்றாலும் குழந்தை இல்லாததற்கு நீதான் காரணம் என்று அவர்கள் மற்றவரை குற்றப்படுத்தவில்லை. இருவரும் அன்பான தம்பதியராய் தங்கள் வயதான காலத்திலும் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியேயும் நியமங்களின்படியேயும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதியுள்ளவர்களாய் இருந்தார்கள் என்று வேதம் கூறுகிறது. ஆகவே தேவன் அந்த குடும்பத்தின் குறைவை நீக்கி வயதான காலத்திலே ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்ள தேவன் அவர்களுக்கு உதவி செய்தார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்வில் எந்த குறை வந்தாலும் பிறர் முகம் பாராமல் தேவனோடும் நம் வாழ்க்கை துணையோடும் நாம் செய்த உடன்படிக்கையில் நிலைத்திருந்தால் தேவன் நம் குடும்பத்தின் குறைவுகளை நீக்கி ஆசீர்வாதமாக்குவார். நம் குடும்ப வாழ்வு சந்தோஷமாய் மாறும். God bless you. Have a blessed day.